வந்தார். பொதுவாக அந்த ஜெட்லாக் என்று சொல்வார்கள், அதுவும் குறிப்பாக நிலநடுக்கோட்டுக்கு கீழே இருக்கின்ற நாடுகளிலிருந்து வந்தால் அது மிகவும் பாடாய்படுத்தும் என்று படித்திருக்கிறேன். ஆனால் ஜெட்லாக் அல்ல, எந்த லாக்காக இருந்தாலும் நம்மை லாக் பண்ண முடியாது என்பதற்கு நம்முடைய பெரியார் பெருந்தொண்டருடைய அந்த உணர்ச்சியை எதுவும் லாக் பண்ண முடியாது. அதே போல் ஆஸ்திரேலியாவிற்கு பன்னாட்டு சுயமரியாதை மாநாட்டிற்கு சென்று திரும்பி வந்திருக்கின்ற நம்முடைய பெரியார் பெருந்தொண்டர்கள் ஐயா தங்கமணி, அம்மா தங்க தனலட்சுமி ஆகியோர் வந்திருக்கிறார்கள். எனவே எந்த லாக்கும் நம்மை லாக் செய்ய முடியாது என்ற அடிப்படையில் ஐயா அவர்கள் இங்கே உரையாற்ற வருகை தந்திருக்கின்றார். அவரை இந்த அரங்கிற்கு அறிமுகப்படுத்த வேண்டிய அளவிற்கு அவர் புதியவர் அல்ல. ஆனாலும் அவர் ஒரு மருத்துவர் என்பதை விட ஒரு எழுத்தாளராக தான் எங்களுக்கு அதிகமான அறிமுகம். ஏன்னா நான் அவருடைய மருத்துவ பயனாளியாக நாம் சென்றதில்லை, ஆனால் அவரது மருத்துவ அறிவுக்கு பயனாளியாக படித்திருக்கிறோம் பார்வையாளராக. போல் ஒரு தேர்ந்த பேச்சாளர். அதாவது பொதுவா எங்களுக்கு குற்றாலத்திலே பயிற்சி முகாம் நடக்கும்போது சரியா சாப்பிட்ட உடனே ஒரு தூக்கம் வரும். அந்த தூக்கம் வந்துடக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப இதுவா ஐயாவுடைய வகுப்பை போடுவார்கள். அந்த இயல்பா கணித பாடம் எங்களுக்கு வரும். பெரும்பாலும் நானும் 6வதுல இருந்து 10ஆம் வரை படித்த வரைக்கும் கணித பாடம் தான் வரும். இந்த சாப்பிட்டு முடிச்ச உடனே கடுமையா வரும். அப்படி இல்லாம இருக்கிறதுக்கு ஐயா அவர்கள் ஒரு ஊக்கமூட்டும் பேச்சாளர். ரொம்ப ரொம்ப கடினமான செய்திகளை கூட ரொம்ப எளிமையாக எளியவர்கள் புரியும் வகையில் உரையாற்றும் ஒரு மிகப்பெரிய அறிவியல் செய்தியை கூட ரொம்ப சாதாரணமாக எல்லோருக்கும் சொல்லுகின்ற ஆற்றல் வாய்ந்த சொற்பொழிவாளர். மற்றும் இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்ற அனைவரையும் வரவேற்க புதுமை இலக்கிய தென்றலின் துணைத் தலைவர், ஆற்றல் மிக்க எழுத்தாளர், ஆய்வாளர் ஐயா பிச்சை வள்ளிநாயகம் அவர்கள் அழைக்கிறார். அதுபோல் ஐயாவுடைய வாழ்வினையர் மருத்துவர் அம்மா அவர்கள், மருத்துவர் பிரணவி செல்வி, நம்முடைய கழகத்தின் முதல் பெண் பொருளாளராக ஆற்றல் வாய்ந்தவராக செயல்பட்டவர். ஆனால் உண்மையிலேயே அவரிடம் இளைஞர்கள் கற்க வேண்டிய பாடம் ஏராளம். அதாவது மருத்துவர்கள் ரெண்டு பேருமே பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும், மருத்துவர்கள் இப்படியா என்று. அப்படி பழகுகிற பாங்கு. அதுவும் ஐயா அவர்கள் பேரணிகள் எல்லாம் வந்து பார்த்தா எங்களுக்கெல்லாம் இயல்பா ஒரு தயக்கமா இருக்கும். முழக்கம் போடுறதே ஒரு பார்த்து பார்த்து போட்டு போவோம். ஐயா ஒரு கட்டத்துக்கு மேல ஆட்டத்தோட முழக்கம் போடுவாரு. அப்புறம் ஒரு கட்டத்துல முழக்கம் நின்று ஆட்டம் மட்டுமே போடுவாரு. அதெல்லாம் உங்களுடைய ரொம்ப ஈர்ப்பாக இருக்கும். அம்மா அவர் ரொம்ப அதை சொல்லும் போது சொல்லுவாரு, அது அதுப்பா அவரோட இயல்புன்னு நாங்க ரொம்ப ஆச்சரியமாக பார்ப்போம். போல் தனிப்பட்ட முறையில் ஐயா அவர்களிடம் மருத்துவ பயனாளி இல்லையே தவிர அம்மா அவர்களுக்கு நாங்கள் மருத்துவ பயனாளி தான். இந்த வாழ்வினியருக்கு தேவையான மருந்துகளை பல நேரங்களில், அதாவது அவர் மறையும் வரை அந்த மருந்துகளை கொண்டு வந்து கொடுப்பார். அதற்கு பிறகுதான் நான் வெளியில் பணம் கொடுத்து வாங்க வேண்டிய நிலை வந்தது. அப்படியாக எனக்கு மட்டுமல்ல, பலருக்கு அந்த கேட்பாளர்கள் அவற்றையும் கடந்து நல்ல களப்பணியாளராக, அதாவது எனது வாழ்வினையருடைய உடல்நிலை குறித்து ரொம்ப ரொம்ப சோர்ந்து போயிருந்த நேரத்தில் அவர் அந்த சோர்வையெல்லாம் போக்கி அவரையும் ஒரு உற்சாகமாக ஒரு தன்னம்பிக்கையோடு வந்து அந்த அந்த நிலையிலிருந்து கொண்டு வந்து இன்றைக்கு இயல்பான நிலைக்கு வந்திருக்கிறார் என்றால் அது உண்மையிலேயே மருத்துவர் அம்மா அவர்கள்தான் அதற்கான மிக முக்கியமான காரணம் என்பதை நன்றியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்விற்கு வரையறுப்புரையாற்ற ஐயா பிச்சை வள்ளிநாயகம்.